கருணைக்கடலே கந்தா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்கிறது நான் தன ஆகர்ஷண சங்கல்ப பூஜைங்க நான் பண்ணிகிட்ருக்கிறது. இது வீக்லி ஒன்ஸ் பண்ணால் அவ்வளோ நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் எல்லா கஷ்டமுமே படிப்படியாக உங்களுக்கு இந்த பூஜையை பண்ண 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 நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். படிப்படியாக உங்கள் பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிட்டே வரும். நீங்கள் எவ்வளவோ பூஜை பண்ணியிருப்பீங்க, ஆனால் இது ரொம்ப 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 முக்கியமான பூஜை. நீங்கள் இதை யாராவது உங்கள் வீட்டில் ப்ராப்ளமோ, பண கஷ்டம், தொழிலில் சிக்கல், இல்லை மனக்கவலை, என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த பூஜையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். நீங்கள் இந்த பூஜையை பற்றி ஏதாவது டவுட் கேட்கணும், இல்லை பூஜைக்கு எப்படி பண்ணணும், என்ன எது என்ன தெரிய, ஏதாவது பூஜையை பற்றி தெரியல அப்படின்னாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த பூஜையோட டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது என்னோடய வாழ்க்கையில் நடந்தது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவராக சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இந்த பூஜையை ட்ரை பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்ன மந்திரம் எப்படி பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Thanks.